அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் பூசணிக்காய் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பருப்பை ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கணும். பூசணிக்காவை சின்ன சின்ன துண்டாக வெட்டி வேக போட்டுக்குவோம். பூசணிக்காய் வெட்டியாச்சு துண்டாக. அடுப்பில் சட்டியை வச்சு அதில் தண்ணி பிடிச்சி வச்சு தண்ணி கொதிக்கிட்டோம். நம்ம அதை போட்டு நல்லா கொதிக்க விடுவோம். எல்லாத்தையும் போட்டாச்சு. கொதிக்கிட்டோம், மூடி வைப்போம். கொதிச்சோன்னு பார்ப்போம். ஆமாம், கொதிக்க விட்டுருந்தோம். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். இந்த மாதிரி இதை வச்சு பொட்டேட்டோ இதை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்குவோம். இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு தண்ணி மாதிரி ஆக்கிக்கணும். ஆக்கணுன்னா இதில் வந்து நம்ம கடலப்பருப்பு போட்டுருவோம். கடலப்பருப்பு போட்டுருவோம். நல்லா கொதிக்கிட்டோம். வந்து பாயாசத்துக்கு வந்து தாளிச்சு விட்டுக்குவோம். கொஞ்சோண்டு எண்ணெய், தேங்காய், நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் நல்லா நல்லா வறுத்துக்குவோம். தேங்காய் வறுத்துட்டு உங்கள் பாதாம் முந்திரி அந்த மாதிரி இருந்தால் போட்டுக்கோங்க. என்கிட்ட பிஸ்தாவும் பாதாம் வறுத்தது போட்டுக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வறுத்துக்கலாம். ஒன்றா வறுத்துப்போம் இதெல்லாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கொதிச்சு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம வெல்லம் போட்டுக்குவோம். வெல்லம் சேர்த்துக்குவோம். வெல்லம் போடுவோம். அப்புறமேட்டு தேங்காய் திருவுனது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அப்புறம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். நல்லா ஒரு கொதி வரட்டும். ரெடி ஆயிடுச்சு. நம்ம தாளிச்சு ஊற்றினதை ஊற்றுவோம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், யார் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.